ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நம்ம இந்தியாவுடைய தேசிய கொடி மூவர்ண கொடியை சர்வதேச அளவுல உயர்த்தி பிடிக்கணும், இந்தியாவுடைய பெருமையை சர்வதேச அளவுல நிலைநாட்டணும்னு போராடிய வீராங்கனைகள் இப்ப இந்தியாவுக்குள்ள இருந்து இங்க இருக்கிற கேடுகட்ட அரசியல்வாதிகளை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் தொடர்ந்து ஒரு 3-4 மாசமா பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். போராட நாட்கள் யாருமே சாதாரண நாட்கள் கிடையாது. சர்வதேச ஒலிம்பிக்ல பங்கு பெற்று பதக்கங்களை வென்ற வீராங்கனைகள், வீரர்கள், ரியோ ஒலிம்பிக்ல கலந்துகிட்டவங்க, காமன்வெல்த்ல கலந்துகிட்டவங்க, இந்த மாதிரி சர்வதேச அளவுல இந்தியாவுக்காக போராடி வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகள் மல்யுத்த சம்மேளன தலைவர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அவர் வந்து பாலியல் தொந்தரவு பண்றாரு, நிறைய பேரை பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கி இருக்காரு, அவர் மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு அவங்க அநீதி இழைக்கப்பட்டுச்சுன்னா கோரிக்கை வைக்க தானே செய்வாங்க.
ம். ம்.
பட் இந்த அரசாங்கம் கண்டும் காணாம இருந்தது. அவங்க வந்து தொடர்ந்து போராட்டம் பண்ணதுனால உச்சநீதிமன்றமே தலையிட்டு கேஸ் போடுங்கன்னு சொன்னதுக்கு பிறகு 2 FIR பதிவு பண்றாங்க. போக்சோ வழக்கு, அப்புறம் இன்னொரு வழக்கு பதிவு பண்றாங்க. அதுக்கப்புறமும் எந்த விதமான நடவடிக்கையும் கிடையாது. அதுக்கு முன்னாடி கூட மேரி கோம் தலைமையில ஒரு குழு அமைச்சாங்க, விசாரிச்சாங்க. அந்த குழு விசாரணை அறிக்கை என்ன ஆச்சுங்கிறது தெரியல. அதனால மீண்டும் இந்த வீராங்கனைகள் பிரிஜ்பூஷன் சரண் சிங் அப்படிங்கிற அந்த எம்பி மேல நீங்க நிச்சயம் தண்டனை கொடுத்தே ஆகணும், அவங்க நடவடிக்கை எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டே இருந்தது. புதிய நாடாளுமன்றம் அந்த செங்கோலை தூக்கி நிப்பாட்டினாங்கல்ல, அன்னைக்கு நாடாளுமன்றத்தை நோக்கி, அந்த புதிய நாடாளுமன்றத்தை நோக்கி நாங்க போக போறோம்னு சொன்ன உடனே அன்னைக்கு உடனே கைது பண்ணி 7 வழக்குகள் போராடின வீராங்கனைகள், எங்களுக்கு நியாயம் வேணும், எங்களுக்கு நீதி வேணும்னு கேட்ட வீராங்கனைகள் மேல 7 வழக்குகள் 7 மணி நேரத்துல போடப்படுது.
ம்.
ஆனா அவர் மேல 2 வழக்குகள் போடுறதுக்கு 3-4 மாசம் ஆகுது. இப்ப நேற்று வந்து கடைசியில இது சொல்றதுக்கே வேதனையா இருக்கு.
ம்.
அந்த எவ்வளோ அவங்க சொல்றாங்க, எங்களுடைய வாழ்வும் எங்களுடைய ஆன்மாவும் எல்லாமே அந்த பதக்கம் தான், அந்த பதக்கமே எங்களுக்கு வேணாம், நாங்க கங்கையில தூக்கி வீச போறோம்னு சொல்லிட்டு, ஹரித்துவாலர் கங்கையில தூக்கி வீச போறோம்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்க வீடுகளுக்கு போய் அந்த பதக்கங்கள் எடுக்கிற காட்சியை பாக்குறப்ப நிச்சயம் வந்து மனம் ஒரு மாதிரி கலக்கம் உடையுது.
ம். ம்.
அப்படி எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு அவங்க உறவினர்கள் கூட நண்பர்கள் கூட எல்லாரும் கங்கையை நோக்கி வர்றப்ப விவசாய சங்க தலைவர் நரேஷ் திகாயத் அவர் வந்து அந்த வீராங்கனைகள்கிட்ட பேசி தூக்கி போடாதீங்க, நம்ம நாட்டுக்கு இவ்வளவு போராடி நீங்க வாங்கியிருக்கீங்க, என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிருந்தாரு.
ம்.
ஒருவேளை கங்கையில அந்த பதக்கம் தூக்கி வீசி எறியப்பட்டிருந்தா சர்வதேச அளவுல இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய ஒரு அவமானம் வந்து ஏற்பட்டிருக்கும்.
ம்.
இங்க இருக்கவங்களுக்கு ஏன் அது புரியவே மாட்டேங்குது.
ம். ஆமா. அது அவங்க வந்து தூக்கி போட வந்தாங்க. அவர் நரேஷ் டிகாயட் வந்து அதை வாங்கி வச்சிருக்காரு. 5 நாள் பார்ப்போம், பார்த்துட்டு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கலன்னா கண்டிப்பா நம்ம போடுவோம் அப்படிங்கிறது தான் அவரும் சொல்லியிருக்காரு. அதனால சமாதானமாகி போயிருக்காங்க. ஆனா தொடர்ந்து போராடுவோங்கிறத மட்டும் வீராங்கனைகள் சொல்லியிருக்காங்க. இந்த மே 28 அன்னைக்கு அவங்க வந்து அடிச்சு அந்த இடத்துல இருந்து வெளியேத்தி அங்க உள்ள கூடாரங்கள்லாம் கூட கலைச்சிட்டாங்க. இனிமே போராடவே கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல.
ஆமா.
அந்த சம்பவம் நடந்த அதே நேரத்துல அவங்க தேசிய கொடி ஏந்தி போராடிட்டு இருந்தப்ப அவங்கள அடிச்சு வெளியேத்துனாங்க. அதே நேரத்துல பிரிஜ்பூஷன் சரண் சிங் எங்க இருந்தாருன்னா, அந்த பார்லிமெண்ட்ல உள்ள வந்து சிரிச்சுக்கிட்டு கை காட்டிட்டு எல்லாருக்கும் போஸ்ட் கொடுத்துட்டு தான் அந்த புதிய நாடாளுமன்ற கட்டடத்துல தான் இருந்தாரு.
இன்னைக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, என் மேல உண்மை இருந்தா, அதாவது டெல்லி போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்க, அவங்க சொல்ற குற்றச்சாட்டுல உண்மை இருந்தா அவங்க கைது பண்ண போறாங்க, அவங்க பண்ணட்டும், நடக்கிறது நடக்கட்டும், விசாரணை நடக்கட்டும், ஒருவேளை என் மேல குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் நான் தூக்கு கூட போட்டுக்கிறேன் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு. ஆனா போக்சோ வழக்குல எந்த ஒரு எவிடன்ஸும் வேணாம். எடுத்தோடனே ஒருத்தவங்க குற்றச்சாட்டுறாங்க, விக்டிம் வந்து நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் இவராலன்னு சொன்னா அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிறதுக்கு எல்லா உரிமையும் போலீஸ்க்கு இருக்கு அப்படிங்கிறது தான் சட்டம் சொல்லுது, நீதிமன்றங்கள் சொல்லுது.
இவ்வளோ பேர் அழுத்தம் கொடுக்குறாங்க.
ம்.
எதிர்கட்சிகள், ஆம் ஆத்மி, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் தொடர்ந்து அந்த வீராங்கனைக்கு சப்போர்ட் பண்றாங்க. மக்களுடைய ஆதரவு இருக்கு.
ம்.
அதையும் தாண்டி புதிய நாடாளுமன்றம் கட்டுறப்ப, அதை திறக்கிறப்ப யார் குற்றச்சாட்டு வச்சாங்களோ அவங்களே வந்து ஒரு ரெட் கார்பெட் போட்டு கூட்டிட்டு போறது அழகா?
ம். கண்டிப்பா ஏத்துக்கொள்ளவே முடியாது.
அது பாக்குறப்ப வந்து நல்லாவா இருக்காது?
ம்.
அவர் வந்து கெத்தாம தப்பு இருந்தா நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னா என்ன அர்த்தம் அது?
ஆமா. அவரே வந்து நான் கொலை பண்ணியிருக்கேன்லாம் ஓப்பனா சொல்றவர் தான். சொல்லியிருக்காரு. அவர் குற்றங்கள் நிறைய பண்ணியிருக்காரு. அவர் மேல எக்கச்சக்க வழக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போதும் அவரை வந்து காப்பாத்த பாக்குறாங்க.
ஆமா.
இப்ப உலக மல்யுத்த சம்மேளனம் வந்து இதுக்கு கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வீராங்கனைகள், ஒரு பதக்கம் வென்ற வீராங்கனைகளை வந்து சர்வதேச அரங்குல புகழ் பெற்றவங்களை வந்து நீங்க இப்ப பலவந்தப்படுத்தி இப்படிலாம் பண்ணியிருக்கவே கூடாது, கைது பண்ணது வந்து கண்டனத்துக்குரியதுன்னு சொல்லியிருக்காங்க. உரிய முறையில இதை விசாரிக்கணும் இந்திய அரசு, இது எங்களுக்கு ரொம்ப ஏமாற்றமா இருக்கு, இதை பார்க்கும் போதே ஏமாற்றமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, நாங்களும் வருவோம், நாங்களும் இந்த வீராங்கனைகள் கூட பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ம்.
சர்வதேச அளவுல இந்த விவகாரம் தொடர்ந்து கவனிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு.
ம்.
அது இந்திய அரசாங்கத்துக்கு புரியுதா இல்லைங்கிறதே தெரியல.
ம்.
இன்னொன்னு வந்து பிரதமர் மோடி சொல்லியிருந்தாரு, சாக்ஷி மாலிக்கெல்லாம் பார்த்து இந்தியாவுடைய மகள்கள் நீங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
சொன்னது மட்டும் இல்லாம அதை வச்சு விளம்பரம்லாம் பண்ணிக்கிட்டாங்க.
விளம்பரம்லாம் பண்ணாங்களா, ஒரு மகளுக்கு அநீதி இழைக்கப்பட்டுச்சுன்னா தந்தை வந்து பார்த்துட்டும் பார்க்காமையா இருப்பாங்க.
ம். ம்.
இவர் பாக்குறது கூட இல்லை, பார்க்காம தான் இருக்காரு தொடர்ந்து.
ஆமா, யாருமே ம்.
அவங்க வேற சொல்றாங்க, இந்த பதக்கங்களை வந்து நாங்க பிரதமர்கிட்ட கொடுத்துருக்கலாம், இல்ல குடியரசுத் தலைவரோட கொடுத்துருக்கலாம். அங்க நாங்க போராட்டம் பண்ற இடத்துல இருந்து 2 கிலோமீட்டர் தான் குடியரசுத் தலைவருடைய அலுவலகமே இருக்கு. ஆனா அவங்க எல்லாம் கண்டுக்கவே கிடையாது.
ம்.
பிரதமருடைய அலுவலகம் பக்கத்துலதான் இருக்கு, இதை பத்தி வாயோட திறக்கவே மாட்டேங்கிறாரே அப்படிங்கிறாங்க. அப்ப கூச்சமே இல்லாம எப்படி ஒரு மகள்கள்னு அவரு சொல்றாரு?
சொல்றாரு. அது மட்டும் இல்லாம சரி இந்த பதக்கம் வாங்கினோன்னு உடனடியா நேரடியா கூப்பிட்டு பார்த்தாங்கல்ல. இப்ப இவ்வளவு நாள் போராடிட்டு இருக்காங்க, என்னன்னா அது யாராவது அரசு தரப்புல இருந்து போய் கேட்டாங்களான்னா அதுவும் கேட்கல இப்ப வரையும்.
கேட்கல, வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாங்கன்னா முதல்ல வாய் திறக்காம இருந்தாங்க, இப்ப பயந்து ஓட ஆரம்பிச்சுட்டாங்க.
ம். ம்.
மீனாட்சி லேகி அப்படிங்கிற மத்திய அமைச்சர்கிட்ட இந்த கேள்வி கேட்கிறாங்க, தொடர்ந்து வீராங்கனை போராடிட்டு இருக்காங்களே, பிரிஜ் பூஷன் சரண் சிங் மீது என்ன நடவடிக்கை எடுத்தாங்க கேட்கிறாங்க. நமக்கு பதில் தெரியல.
ம்.
பதில் தெரிஞ்சாதானே சொல்ல முடியும். நடவடிக்கை எடுக்கலங்கிறது எல்லாருக்குமே தெரியும், ஊர் உலகத்துக்கே தெரியும்ல.
ஆமா.
ஓட்டம் பிடிக்கிறாங்க பத்திரிகையாளரை பார்த்து.
ஆமா.
அதனாலதான் சில பேர் பத்திரிகையாளர் சந்திக்கவே மறுக்கிறாங்க போல இருக்கு.
ம்.
ஓட வேண்டியது இருக்கும்ல, இல்லாட்டி ஓ my காடுங்கிறத சொல்ல வேண்டியது இருக்கும்ல.
ஓமை ஆ. ஆமா. ஓ my காடுங்கிறத அவங்க சொல்லல. ஆனா வந்து கடைசியா கார் கண்ணாடியை ஏத்தணுங்கிறதுக்காக மைக்கை வந்து தள்ளி விடும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்றாங்க. என்னதான் நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னா இதுவரையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்கிறதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா.
டெல்லி போலீஸுமே ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. போக்சோக்கு ஆதாரமே தேவையில்லை, உடனடியா கைது பண்ணலாங்கிறத உச்சநீதிமன்றத்தோட மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஏன் இது வந்து பாஜக காரங்களுக்கு மட்டும் பொருந்தாது போல இந்த போக்சோ வழக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இன்னொன்னு அந்த உலக மல்யுத்த சம்மேளனம் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு எச்சரிக்கை மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த இந்திய மல்யுத்த சம்மேளனத்தோட நிர்வாக குழு வந்து கலைக்கப்பட்டுச்சு. அதோட தேர்தலை வந்து நாங்கள் 45 நாட்களுக்குள்ள நடத்தி முடிக்கணும் அப்படின்னு மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் சொல்லியிருந்தாங்க. இந்த 45 நாட்கள் போய்கிட்டே இருக்கு. இப்போ வரையும் தேர்தலுக்கான வேலைகள் ஆரம்பிக்காதனால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுக்குள்ள நீங்க நடத்தி முடிக்கலைன்னா இந்திய மல்யுத்த சம்மேளனங்கிறதே நாங்க கலைச்சிருவோம். இனிமே வந்து அங்கிருந்து வீரர்கள் வந்தா தனி கொடியில வந்து கலந்துக்கட்டுங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க.
இது எவ்வளவு பெரிய அவமானம் இந்திய அரசுக்கு.
ம்.
நீங்க புதிய நாடாளுமன்றம் கட்டினா மட்டும் சர்வதேச அளவுல உங்களோட மதிப்பு உயருமா?
ம்.
எல்லா இடங்கள்லயும் ஒரு சமத்துவம் நிலவனா மட்டும்தானே எல்லா பக்கமும் ஒரு நீதி இருந்து கிடைச்சா மட்டும்தானே எல்லா பக்கமும் சர்வதேச அளவுல கவனிக்கப்படுவீங்க, உயர்த்தி நீங்க பேசப்படுவீங்க.
ஆமா. இதுவரையும் வந்து அந்த பெண் ஆதரவு தெரிவிச்சிருந்த விளையாட்டு வீரர்கள்னு பார்த்தா கிரிக்கெட்ல இருந்து இர்ஃபான் பதான், ஹர்பஜன், அப்புறம் ஷேவாக்லாம் ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க.
இப்ப அனில் கும்ப்ளே ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
ம்.
இது பேச்சுவார்த்தை மூலமாக சும்மாவே வந்து தீர்வு காண முடியும், ரெண்டு தரப்பு உட்காந்து பேசுங்க, சீக்கிரம் வந்து முடிவு கொண்டு வாங்கன்னு அவர் வந்து வச்சிருக்காரு. சாக்ஷி மாலிக் வந்து அழுது கதறாங்க. வினேஷ் போகத் வந்து அவங்களால முடியல, அதை யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
2 நாளைக்கு முன்னாடி ஐபிஎல்ல வந்து தோனி லைட்டா ஜெயிச்ச உடனே ஒரு மாதிரி மனமுருகி ஒரு மாதிரி கண்ணில் கலங்கினாரு.
ம்.
அதெல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க, அரசியல்வாதியெல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க அந்த இதெல்லாமே.
ம்.
பட் இவங்க கண் கலங்குறது யாரு கண்ணுக்கும் பாக்குறது இல்லையா? பிஜேபிக்காரங்க யாருக்கும் காதுல உழுக மாட்டேங்குதா, இல்ல கண்ணுல தெரிய மாட்டேங்குதா?
தெரியுது அங்க ஒரு குற்றம் ஏதோ நடந்திருக்கு அப்படிங்கிறதுனாலதான் மறைக்க பாக்குறாங்கிறது தான் இவ்வளவு தெரியுது இதெல்லாம் பார்க்கும்போது. இன்னொரு பக்கம் இந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா கண்டிப்பா இது பெரிய அளவுல வெடிக்குங்கிறது மட்டும் கண்டிப்பா தெரியுது இப்ப பார்க்கும்போது. மத்திய பிரதேசத்துல வந்து சிவராஜ் சிங் சௌகான் தலைமையிலான பாஜக அரசு வந்து நடந்துட்டு இருக்கு. அங்க வந்து உஜ்ஜயினி நகர்ல வந்து 12 ஜோதிர்லிங்கத்துல ஒன்னான மகாகாலேஸ்வர் அப்படிங்கிற கோயில் வந்து அங்க இருக்கு. அங்க வந்து இப்பதான் போன ஆண்டு வந்து மோடி ஒரு விஷயத்தை திறந்து வச்சாரு. அங்க நிறைய சிலைகள் வந்து புதுசா கட்டியிருந்தாங்க, அதுல திறந்து வச்சார் மோடி. இப்ப அதுல வந்து 7 சப்த ரிஷிகளோட சிலைகள் அங்க இருந்தது. அங்க வீசின பலத்த காத்துல வந்து 6 சப்த ரிஷிகளோட சிலை வந்து உடைஞ்சு கீழே விழுந்திருக்கு. அது வந்து நூற்றுக்கணக்கான கோடி செலவு பண்ணி தான் அந்த திட்டத்தை வந்து அமல்படுத்துனாங்க.
ஆமா, 850 கோடி அந்த சிலைகள் எல்லாமே.
ம்ஹும்.
850 கோடிகள் ஒரு காத்துக்கே தாங்க முடியாம இருக்கு.
ஆ.
இப்ப அந்த ஐபிஎல் மேட்ச் நடந்துச்சுல ஃபைனல்ல, மழை வந்துச்சுல, தண்ணி போறது கூட இடம் இல்லையா, ஏதோ செயற்கை அருவி மாதிரி படியிலிருந்து கொட்டிக்கிட்டு இருக்கு.
ஆமா. ம். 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 ஆமா, அதான் குஜராத் மாடல். அதுவும் வந்து நரேந்திர மோடி ஸ்டேடியம் தான். அதுக்கு வெளியிலயும் இருந்தது, உள்ளேயும் அயன்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நடந்துட்டு ஆமா.
ஆமா, எவ்வளவு டெக்னாலஜி வச்சிருக்காங்க பத்தியா இல்லையா?
இப்போ வந்து காங்கிரஸ் இதை கையில எடுத்திருக்காங்க. ஏற்கனவே மத்திய பிரதேசத்துல தேர்தல் வரப்போறதுனால அங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்காக காங்கிரஸ் வந்து பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கர்நாடகா மாதிரி அங்கேயும் 150 தொகுதிகள் ஜெயிக்கணும்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. அதுக்கான வேலைகள்லாம் போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சம்பவம் கிடைச்சோன்னே பாருங்க இவங்க திட்டம்லாம் எப்படி இருக்கு, ஊழல் தான் பண்ணியிருக்காங்க, அந்த 850 கோடி செலவு பண்ணலங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க.
அந்த பிரச்சனை அடங்குறதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை வந்திருக்கு. அங்க வந்து 2006ல இருந்து கன்னியா விவாக யோஜனான்னு ஒரு திட்டம். அதுல வந்து இலவச திருமணங்கள்லாம் பண்ணி வச்சுட்டு இருந்திருக்காங்க ஜோடிகளுக்கு. அது மாதிரி இந்த வாட்டி வந்து முதல்வர் சிவராஜ் சிங் சௌகான் தலைமையில திருமணங்கள் 296 ஜோடிகளுக்கு நடந்திருக்கு. அதுல கிஃப்ட் பாக்ஸ் வந்து கொடுப்பாங்களாம்.
ம்.
அந்த கிஃப்ட் பாக்ஸ்ல எப்பவும் வந்து அந்த அழகு சாதன பொருட்கள், வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பொருட்கள்லாம் இருக்குமா.
ம்.
இப்போ என்னன்னா அதுல வந்து ஆணுறையும் கருத்தடை மாத்திரைகளும் இருந்திருக்கு. கல்யாணம் ஆகும்போதே இதை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. காங்கிரஸும் இதை திரும்ப கையில எடுத்திருக்காங்க.
ம்.
திரும்ப அடி மேல அடியா வந்து மத்திய பிரதேசத்துல விழுந்துட்டு இருக்கு. அவர் வந்து சிவராஜ் சிங் சௌகான் இருக்கார்ல, அவருக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க.
ம். ம்.
யோகி ஆதித்யநாத்தை வந்து புல்டோசர் பாபான்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்கல்ல, அங்க உள்ள பாஜக காரங்களாம் இவரை புல்டோசர் மாமான்னு கூப்பிடுறாங்க.
ம்.
பேனர்லாம் வச்சு பாபா இதெல்லாம் பண்றாங்களே தவிர.
என்னப்பா அது மாமா, அவர் கல்யாணம் வேற பண்ணி வைக்கிறாருங்கிற. ஆனா ஒன்னே ஒண்ணுதான், கல்யாணம் பண்ணி வச்சா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒன்னா இருக்கணும், ஒய்ஃப் விட்டு கணவர் ஓடி போக கூடாது.
ம்.
பொதுவா சொல்றேன் நான்.
ம்.
ராகுல் காந்தி அமெரிக்காவுக்கு போயிருக்காரு.
ம்.
கலிபோர்னியா யூனிவர்சிட்டியில பேசுறப்ப முதல் பாலே சிக்ஸர் தான். அங்க பயங்கரமா கீழே உட்காந்தவங்களும் இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அவருடைய ஸ்பீச்சை கேட்டுட்டு.
ம்ஹும். விசில்லாம் அடிக்கிறாங்களே.
ஆமா, சோசியல் மீடியால பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருந்துச்சு அவருடைய பேச்சு.
ம்.
என்ன சொல்லியிருந்தாருன்னா, சில பேர் இந்தியாவில அவங்களுக்கு எல்லாமே தெரியும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, எந்த டாபிக் விட்டு வைக்கிறது கிடையாது.
ம். ம்.
விஞ்ஞானிகளுக்கே விஞ்ஞானம் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க, ராணுவத்தினருக்கே வந்து எப்படி போர் பண்ணணுங்கிற சொல்லி கொடுக்குறாங்க, வரலாற்று ஆசிரியர்களை வரலாற்று படம்லாம் எடுக்கிறாங்க, கடவுளே பக்கத்துல வந்து உட்கார்ந்தாங்கன்னா எப்படி தெரியுமா அந்த பிரபஞ்சம் இயங்குதுன்னு சொல்லிட்டு உதாரணம் விடுறாங்க.
ம். யாருங்க அவங்க?
மோடியும் அப்படிப்பட்ட ஒரு நபர் தான்.
ஓஹோ.
பிரபஞ்சம் எப்படி தெரியுமா இயங்குகிறதுன்னு சொல்லிட்டு கடவுள் கிளாஸ் எடுக்க போறாங்க. கடவுள் டைம் குழம்பி போவாராம்.
கடவுளே கன்ஃபியூஸ் பண்ணிடுவாங்கங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ஆமா.
நிறைய கேள்விகள் கேட்டாங்க. தமிழ் மொழி பத்தி கேட்டாங்க. அதுக்கு வந்து அச்சுறுத்தல் வருதுன்னுலாம் கேட்டாங்க. தமிழ் மொழிக்கு எந்த அச்சுறுத்தல் வந்தாலும் நான் வந்து முன்னாடி நிற்பேன்லாம் பேசியிருக்காரு.
ம்.
ராகுல் காந்தி பத்தி பேசும்போது கர்நாடகா காங்கிரஸ்ல வந்து அந்த பதவியேற்பு விழாக்கு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து போயிருந்தார்ல, இப்ப கட்டி பிடிச்சி வரவேற்றார்ல டி.கே.
ம்.
சிவகுமார், அங்க துணை முதலமைச்சரா இருக்கவரு.
ம்.
அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா முதல் உத்தரவே பயங்கரமா போட்டிருக்காராம் அதிகாரிகளுக்கெல்லாம், சீக்கிரமா வந்து மேகதாது அணையை வந்து நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காராம்.
ம்.
இது தொடர்பா வந்து நான் டெல்லிக்கு போய் மத்திய அமைச்சர்கள்லாம் பார்க்க போறேன்னு வேற பேட்டி வேற கொடுத்துருக்காரு. இது வந்து இப்ப தமிழ்நாடு அரசியல்லையும் பேசுபொருளா இருக்கு. இங்க வந்து துரைமுருகன் இருக்காருல்ல, நீர்வளத்துறை அமைச்சர், அவர்கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ஆமா. ம். ம்.
அவர் வேற ஏதாவது வேலை பண்ணுவாருன்னு தான் நினைச்சோம் பதவி ஏற்கும் போது, இப்ப இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அவர் வந்து கர்நாடக அரசுக்கு வந்து மற்ற மாநிலங்கள், அதாவது பக்கத்துல உள்ள மாநிலங்களோட நல்ல நட்புறவை வச்சுக்கணுங்கிற எண்ணம் இல்லை போல அப்படிங்கிற மாதிரி கடுமையாவே பேசியிருக்காரு.
அவர் கிளாஸ்லாம் எடுக்கிறது இருக்கட்டும், முதல்ல இங்க பாலாறு காணாம போய்கிட்டு இருக்கு வேலூர்ல, அது நீர்வளத்துறை அமைச்சர் அதை பார்க்கணும்.
ம். ம். ஆமா, அதையும் பார்க்கணும் இதையும் பார்க்கணும்.
என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆனா KS அழகிரி வந்துட்டாரு. நாங்க விட மாட்டோம், அந்த 3 பேரை கூட்டு போய் என்னை தடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். நாங்க விட மாட்டோம் மேகதாது, தமிழ்நாடு காங்கிரஸ் விடாது அப்படின்றாரு.
ஆமா, தேசிய கட்சிகள்கிட்ட தான் பிரச்சனை.
ம்.
மாநிலத்துக்கு மாநிலம் ஒரு கொள்கை வச்சுப்பாங்க, கேட்டா தேசிய கட்சிகள் அப்படிங்கிறத பேர் வச்சுப்பாங்க.
ம். ஆமா.
அதான் இப்ப வந்து ஸ்டாலினை பத்தி சொன்னேன்ல, கே சிவகுமார் வந்து மேடையில கூப்பிட்டு வச்சு கட்டியெல்லாம் பிடிச்செல்லாம் பண்ணாருன்ட்டு.
ம். கட்டி பிடிச்சாரு.
அவர் ஜப்பான்ல இருந்து கிளம்பி இன்னைக்கு வந்து சென்னை வந்துடுவாரு நள்ளிரவுல.
ஆமா. ம்.
வந்ததுக்கு பிறகு நாளைக்கே ஒரு மீட்டிங், அரவிந்த் கெஜ்ரிவால் வராராம்.
ம். ஆமா. ம்.
வந்து அந்த அவசர சட்டம் இயற்றினாங்கல்ல, மத்திய அரசு கொண்டு வந்தாங்கல்ல, அது வந்து எங்களுக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கணும் நாடாளுமன்றத்துல வரப்பன்னு சொல்லிட்டு பேச போறாராம்.
ம். ஆமா, பேச போறாரு. நாளைக்கு வந்து ஸ்டாலினை சந்திக்கிறாரு. நாளானைக்கு வந்து ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனையும் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் சந்திச்சு ஆதரவு கேட்க போறாரு. ஒவ்வொரு ஆளா கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆமா, கேட்டுட்டு இருக்கட்டும்.
பார்ப்போம்.
அதுக்குள்ள சென்னையில இன்னொரு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு, தண்ணீர் பிரச்சனை.
ம். ஆமா, மெட்ரோ வாட்டர். அதுவும் அந்த வள்ளுவர் கோட்டத்துல வந்து 2 மெட்ரோ வாட்டர் அந்த நிரப்பும் இடங்கள் இருக்கு. அதுல ஒரு இடத்துல வந்து ரொம்ப நாளா செயல்பாடுல இல்லையா. அதனால ஒரு பக்கமே வந்து எல்லா லாரியும் வந்து வந்துட்டு போறதுனால ரொம்ப பெரிய கியூ இருந்திருக்கு. அதுல தண்ணி கிடைக்கிறதுலையும் ரொம்ப தாமதமாயிருக்கு. இதனால வந்து கடுப்பான லாரி உரிமையாளர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்க ஸ்ட்ரைக் பண்றோம் அப்படின்னு சொல்லி திடீர்னு ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. இதனால வந்து தண்ணி விநியோகம் வந்து இந்த கிரீன்வேஸ் சாலை, திருவான்மியூர் அந்த அந்த ஏரியாக்கள்லாம் வந்து தண்ணியே வரல. மெட்ரோ வாட்டர் வராதனால மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்போதான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து பஸ் எல்லாம் திடீர்னு ஸ்ட்ரைக் பண்ணாங்க. இப்போ மெட்ரோ வாட்டர் வேற ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க.
நம்ம எல்லாம் திடீர் திடீர்னு ஸ்ட்ரைக் தான் நடக்குது தமிழ்நாட்டுல.
ம்.
ஏன்னா ஆட்சி அதிகாரம் பண்றவங்கள்ட்ட அந்த குடிமை கரெக்டா இருந்துச்சுன்னா கரெக்டா எல்லாத்தையும் வந்து அரவணைச்சு போவாங்க, என்ன தேவைன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இவங்க சொல்லி சொல்லி பாருங்க, கேட்க மாட்டேங்கிறாங்கல்ல, அதான் திடீர் திடீர்னு போராட்டம் பண்றாங்க.
ம். ஆமா.
அதை நான் டைம் கொடுக்குறாங்க, அவங்க காதுலயே போட்டுக்கிறது இல்லை அது.
ம். ஆமா. இன்னொன்னு இதுல என்னன்னா, குடிநீரும் சரி, அந்த போக்குவரத்து பிரச்சனையும் சரி, ரொம்ப அத்தியாவசியமான தேவையா இருக்குது. அதிலே இப்படி ஒரு பிரச்சனை வருதுங்கும் போது இதெல்லாம் கண்டிப்பா கவனிக்கணும், உடனடியா கவனிக்கணும் அதெல்லாம்.
இன்னொரு முக்கியமான அத்தியாவசியம் மருத்துவம் தான்.
ம்.
இப்ப நேற்று வந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பாலாஜி அப்படிங்கிற நபருக்கு வந்து உடம்பு சரியாம போயிருக்கு, ட்ரீட்மெண்ட் பார்க்க வந்துருக்காரு. அப்ப என்ன பண்ணிருக்காரு, கத்திரிக்கோல் எடுத்து சூர்யா அப்படிங்கிற பயிற்சி மருத்துவர் கழுத்துலேயே வந்து குத்திருக்காரு.
ம்.
உடனே வந்து பயந்து போய் அந்த பயிற்சி மருத்துவர்கள் அவங்க வந்து திடீர் போராட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. ககன்தீப் சிங் சுகாதாரத்துறை செயலாளர்கிட்ட முறையிட்டிருக்காங்க, எங்களுக்கு வந்து போதிய பாதுகாப்பு நீங்க வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 2 மணி நேரம் வந்து ஸ்ட்ரைக் நடந்த உடனே எங்க ராஜீவ்காந்தி மருத்துவமனையில நோயாளிகள் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா இப்பதான் பார்த்தோம், கேரளால ட்ரீட்மெண்ட்டுக்கு போன ஒரு குற்றவாளி அங்க இருக்கிற மருத்துவரை வந்து சரமாரியா குத்தியே ஸ்பாட்லயே வந்து கொன்னுட்டான்.
ம்.
அதனால பாடம் கத்துக்கிட்டு சேஃப்டி முக்கியம், டாக்டரோட சேஃப்டி முக்கியம். நம்ம உயிரை காப்பாத்துறாங்க, அவங்களுடைய உயிருக்கு எந்த அச்சுறுத்தலும் வரக்கூடாதுல்ல.
ஆமா, கண்டிப்பா. அவங்க வந்து அதான் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு கொடுங்க அரசு மருத்துவமனைகளுக்குன்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா மன அழுத்தத்தோட வரவங்க வந்து எப்படி நடந்துக்கிறாங்கிறதே கணிக்க முடியல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
ஆனா தமிழ்நாட்டுல போறேன், கடந்த 3 நாட்களாக 3 அத்தியாவசிய சேவை செய்யறவங்க போராட்டம் பண்றாங்க, திடீர் போராட்டம் பண்ணிருக்காங்க.
ம். ம். எல்லாம் திடீர் திடீர்னு நடக்குது.
ஆமா
சரி, முதல்வர் வந்து நாளைக்கு வந்து என்ன பண்றாருன்னு பார்ப்போம். அவர் இங்க வந்துட்டு, ஆனா அவருக்கு இன்னொரு தலைவலியும் இருக்குல்ல.
ஆமா
Senthil Balaji தொடர்புடைய இடங்கள்ல தொடர்ச்சியா Raid நடந்துட்டே இருக்குது.
ஆமாப்பா, இன்னைக்கு வேற 7 இடங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கான்.
ம். ம்.
வட காந்தி கிராமத்துல ஒரு டாக்டர் வீடு, அப்புறம் அவரோட நண்பர்கள் வீடு, MC சங்கருடைய அலுவலகம்லாம் பூட்டி சீல் வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அசோக் அவரோட தம்பி அவருடைய அலுவலகம் வந்து பூட்டி சீல் வைக்கப்பட்டிருக்கு.
ம்.
அந்த புதிய கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்காருல்ல, அந்த கட்டடமும் வந்து இப்ப நடக்குமா நடக்காதாங்கிற மாதிரி தான் இருக்கான்.
ஆமா. ம். ஆமா. அந்த புது வீடு ஒண்ணு கரூர் பைபாஸ்ல கட்டுறது அவருக்கு தலைவலியா மாறி இருக்கு.
ம்.
அந்த தம்பி அசோக்குக்கு வந்து சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல. அதுல வந்து அவர் வந்து கொஞ்சம் கால அவகாசம் கேட்டிருக்காராம் ஆஜராகிறதுக்கு.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு.
வந்திருக்கு. ஏன்னா அவர் வீட்டுல பெல் அடிச்சப்பயே காலாவாசம் கேட்டுட்டு இருந்தார் உள்ளுக்குள்ள உட்காந்து, சுவரு குதிச்சாங்க, அதை பெரிய குற்றச்சாட்டா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ. ஆமா. ம்.
இப்போ இல்ல உள்ளுக்குள்ள வெளியில வந்து நிக்கிறாங்கன்னாலே உள்ளுக்குள்ள ஏதாவது டாக்குமெண்ட் எரிச்சிட்டாங்கன்னா டாக்குமெண்ட் போயிடும்ல.
ம்.
இப்போ ரொம்ப நேரம் தூங்கி முடிக்கிற வரைக்கும் டைமா கொடுப்பாங்க, 5 நிமிஷம் 10 நிமிஷம் இருக்கலாம் வெளியே.
ஆமா. இப்போ வந்து அது என்ன ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து வருமான வரித்துறையில இருந்து அபிஷியலா என்னென்ன கைப்பற்றியிருக்கோம்னு சொல்லுவாங்க.
ஆமா, கடந்த 6 நாட்களா நடந்துகிட்டு இருக்குப்பா Senthil Balaji தொடர்புடைய இடங்கள்ல.
ம்.
ஏன்னா அவர் தான் கொங்கு பெல்ட்டுக்கெல்லாம் கூட நிறைய சப்ளை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
இப்ப கிட்டத்தட்ட எல்லாமே செக்மேட் ஆன மாதிரி தான் இருக்கு.
இருக்கு. ஆமா.
அண்ணாமலை ரொம்ப ஹாப்பி ஆயிடுவார்.
ம். அண்ணாமலை ஒரு பில்லு கேட்டா நீ எங்க வீட்டுல வந்து எல்லா பில்லையும் எடுக்கிறீங்களாங்கிற மாதிரி சண்டையெல்லாம் போட்டிருக்காங்க ட்விட்டர்ல.
அது பங்காளி சண்டைப்பா, முடியவே முடியாதுப்பா.
பாஜக பத்தி பேசும்போது இன்னொரு செய்தியும் இருக்கு. பாஜகல வந்து மின்ட் ரமேஷ்னு ஒருத்தர் இருக்காராம். மின்ட் ரமேஷ், இந்த மாதிரி அடைமொழி வச்சிருக்கவங்க தான் பாஜகல நிறைய பேர் இருக்காங்க. இவர்
அதான் முதல் தகுதி. அவங்க பொறுப்பு கொடுத்துருப்பாங்களே.
பாஜக நெசவாளர் பிரிவோட மாநில செயலாளர் அவரு.
ம்.
இவர் வந்து நாராயணி அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து வீடு விற்கணும், அதாவது இடம் விற்கணும்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. சென்னை வில்லிவாக்கத்துல இருக்காங்க இவங்க.
ம்.
அவங்க ஒரு 5 கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு இடத்த வந்து விற்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அதுல இவருக்கு மூலியமா விற்கலான்னு போயிருக்காங்க. இவரும் நான் பண்ணித்தரேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் கமிஷன் அடிப்படையில் நான் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்குள்ள வந்து வேற ஒரு பார்ட்டிக்கு அவங்க வீட்டை வித்துட்டாங்க.
ம்.
இதை தெரிஞ்சுக்கிட்ட மின்ட் ரமேஷ் என்ன பண்ணியிருக்காரு, அவரோட ஃப்ரெண்டு நாகர்கோயில் மகேஷ்ங்கிறவரையும் கூட்டிட்டு அந்த நாராயணிங்கிற வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு போய் அங்கே வந்து மிரட்டியிருக்காரு.
ம்.
மிரட்டிட்டு அங்கே வீட்டில் இருந்த 45 லட்ச ரூபாய் பணத்தை பறிச்சுட்டு கிளம்பியிருக்காங்க. இதை திரும்பி கேட்கும்போது கொலை மிரட்டல்லாம் விடுத்திருக்காரு.
ம்.
இதுக்கெல்லாம் வெளியே புகார் சொன்னீங்கன்னா அவ்வளோதாங்கிற மாதிரி.
ம்.
அப்புறம் இப்போ போலீஸில் வந்து வழக்கு போட்டு இப்போ அவரை கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
இது தொடர்ச்சியாக அந்த பாஜகவில் உள்ளவங்களாம் அந்த மாதிரி அடிக்கடி கைதாகிக்கிட்டே இருக்காங்க.
இதெல்லாம் இந்த செய்தியெல்லாம் படிக்கிறாரா இல்லையான்னு தெரியல அண்ணாமலை. சிஎஸ்கே ஜெயிச்சதுக்காக பிஜேபியோட காரியகர்த்தர் தான் காரணம் அப்படின்னாருல.
ம்.
இப்ப சர்வதேச அளவுல இந்தியாவுடைய மானம் கப்பலேறிட்டு இருக்கிறதுக்கும் பிஜேபி காரியகர்த்தர் தான் காரணம்.
இதுக்கும் அவர் தான் காரணம். ம்.
அது அண்ணாமலைக்கு தெரியாதா?
ஆமா.
இப்ப தமிழ்நாட்டுல நீ சொன்ன மாதிரி இப்ப இந்த செய்தியெல்லாம் கேட்கிறப்ப தமிழ்நாடு காரியகர்த்தர் தான் அதுக்கு வந்து காரணம்.
இங்க தமிழ்நாட்டுல காரணம். ஆனா இதெல்லாம் அவர் கண்ணுக்கு தெரியாது.
ஆமா, நேத்து கூட ஒரு ஆட்டோல ஏறி இருக்காருப்பா.
ம்.
அந்த ஆட்டோ நிறைய புஸ்தகம் நியூஸ் பேப்பர்லாம் இருக்கான், அதெல்லாம் எடுத்து படிச்சிருக்காரு.
ம். ஆ. ஓகே.
நிச்சயம் இந்த மாதிரி செய்திகள் இருக்கும், அது அண்ணாமலை படிக்கணும்.
ம். ஆமா. அந்த புக் இல்ல, அந்த புக்கெல்லாம் இருக்கான்னு பார்த்திருப்பாரு.
20,000 புக்கு படிச்சிருக்காரு.
நம்ம படிச்ச 20,000 புக்கு இந்த ஆட்டோல இருக்கா அப்படின்னு ஏறி பார்த்திருப்பாரு.
இந்த மாதிரி அங்கங்க ஏதாவது பிலிம் காட்டுறாரே தவிர அந்த இதெல்லாம் கவனிக்க மாட்டேங்கிறாரு.
படம் காட்டுறீங்க, ஆனா செயல்ல என்ன ஒண்ணும் இல்லையே.
ஆமா, ஒரு படம் வேற நடிச்சாரு, பாத்தீங்களா அந்த படம் கன்னடத்துல?
நான் எதுக்குப்பா பாக்குறேன், நான் ஏன் நடுராத்திரிக்கு சுடுகாட்டுக்கு போறேன், இருக்கிற இடமே பார்க்க முடியல இங்க.
ம்.
ஆமா, இவரு நம்ம ஆளுநர் இருக்காருல்ல RN Ravi, அடுத்த மாசம் ஊட்டியில
ம். ம். ம்.
துணைவேந்தர்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட போறாராம்.
ஓ!
எதுக்காக? அந்த புதிய கல்விக் கொள்கைக்காக அடுத்து ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
இவங்க வேணாம்னு தான் சொல்றாங்க டிஎம்கே ஆட்கள், ஆனா ஸ்ட்ராங்கா முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்களே, இப்போ வந்து அதுலயும் நல்ல கருத்துக்கள்லாம் இருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆரம்பிச்சிட்டாரா? ஆ. ம்.
அநேகமா ஏத்துப்பான்னு நான் நினைக்கிறேன் அவங்க.
ஏத்துக்குவாங்களா?
ஏன்னா பொன்முடி வேற சொன்னாரு, துணைவேந்தர்கள்லாம் எங்க கிட்ட எதுவும் சொல்றதே கிடையாது, அதான் நாங்க நியமிக்கணும்னா சொல்லிட்டு இருந்தாரு.
சரி பாப்போம்.
அவர் அங்க ஊட்டியில போய் மீட்டிங்கே போறாரு ஆளுநர்.
ஊட்டியில அங்க வந்து என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு பஞ்சாயத்து வெடிக்கும். அத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆமா சரி, இன்னைக்கு இன்னொரு மிக முக்கியமான ஒரு தினம், வேர்ல்டு நோ டொபாக்கோ டே.
ஓகே. இன்னைக்கு ம். ம்.
இந்த புகையிலையினால ஏகப்பட்ட பிரச்சனைகள் தான் எல்லாருக்குமே.
ஆமா.
அதனால சர்வதேச அளவுல இந்த மே 31 கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. WHOல இருந்து அத கொண்டாட சொல்லியிருக்காங்க.
புகை ஒழிப்பு நாள், புகையிலை ஒழிப்பு நாள்.
ம். ம். ஆமா.
ஆமா, அதனால அந்த கெட்ட பழக்கம் யார் இருந்தாலும் அதை விட்டுருங்க, ரொம்ப ரொம்ப மோசமானது.
அதனால ம்.
எப்படி வந்து குடி மோசமானதோ அதை விட மோசமானது புகை.
புகையிலை. ம்.
ஏன்னா குடிக்கிறவங்க கூட அவன் குடிச்சிட்டு அவனோட பாடி சிஸ்டமா டேமேஜ் ஆகி செத்து போயிடுவாங்க.
ம்.
இது ஊதுறதுனால பக்கத்துல இருக்கவங்க எல்லாருக்கும் வேற கெடுதி.
எல்லாரும் சாவுங்கடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து அத நிறுத்திக்கிங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டேவே கொண்டாடுறாங்க.
ஆமா ஆமா, நிறுத்திக்கோங்க.
ம்.
நான் வேலைக்கு போகாம வெட்டியா தண்ணியை போட்டு சுத்திக்கிட்டு இருப்பேன் ஹீரோ சொல்றாரு.
ஹீரோயின் நீ தான் என்னை திருத்தணும்னு ஹீரோயின் கிட்ட போய் சொல்றாரு. பல படங்கள்ல இதான் கதை. Jaddu, can you please lose your wicket on the first ball? We want to see Magi.
அன்னைக்கு என்னைய புறக்கணிச்சவங்க எல்லாம் இன்னைக்கு என்னை கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
பயங்கரமான கிரிக்கெட் ஆர்வலரா இருக்கீங்க, வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ல இந்தியாவுக்கு சான்ஸ் எப்படி இருக்கு?
வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியனா? இதோட அடுத்த வருஷம் ஐபிஎல்ல தான் நான் கிரிக்கெட்டே பார்ப்பேன்.
சுகர் பிபிக்கு டேப்லெட்ஸ் எழுதியிருக்கேன், ரெகுலரா எடுத்துக்கணும்.
பேஷண்ட், சார் இந்த மருந்துல சைடு எஃபெக்ட்லாம் இல்லைலா? உடம்பெல்லாம் தாங்குமா?
இந்த கேள்வி நீ ஹோட்டல்காரங்கிட்ட ஷர்மா, பர்கர், பீஸா, ஸ்வீட் சாப்பிட உட்காரும் போது கேட்டிருக்கியா, அதை விட இந்த மாத்திரை ஒண்ணு பிரச்சனை பண்ணாத சாப்பிடு அப்படிங்கிறாங்க. யாருக்கு விருதுனா மோடிக்கே கொடுத்துடலாம்.
ம். ம்.
மல்யுத்த வீராங்கனைகள் ரொம்ப மனசெல்லாம் வெறுத்து போய் அவங்க பதக்கத்தையே கங்கையில போடுற அளவுக்கு போயிட்டாங்க. இதுதான் டோட்டல் எக்ஸ்ட்ரீம்னு சொல்லுவாங்கல்ல, நாங்க சாகு வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கோங்கிற அளவுக்கும் சொல்லிட்டாங்க அவங்க.
ம். ம்.
இதுக்கு மேல அவங்க என்னதான் பண்ணுவாங்கன்னு தெரியல, நீதிக்காக நியாயத்துக்காக.
ஆமா. சில
ஆனா என்ன, அவர் பக்கத்துல தான் இருக்காரு, 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தான் இருக்கு அவங்க போராடுற இடத்துக்கும்.
ம். ஜந்தர் மந்தர்லேருந்து ரொம்ப பக்கம்தான். அந்த புதிய நாடாளுமன்றமும் பக்கம்தான்.
ஆமா, ஆனா அவர் காதுல விழுக மாட்டேங்குது, தூங்கிட்டே இருக்காரு பிரதமர் மோடி.
குடியரசு. ம்.
அதனால கும்பகர்ணன் அப்படிங்கிற விருதே மோடிக்கு வந்து கொடுத்துடலாம்.
ம். ஆமா. இனிமையாவது முழிச்சு இதுல ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னு பார்ப்போம்.
மகள்கள் அப்படின்னு நீங்க வாய் நிறைய கூப்பிட்டு வெறும் சொல்லா இருக்கக்கூடாது, செயலா இருக்கணும்.
ம்.
மகளுக்கு ஏதாவது தீங்கு ஏற்பட்டுச்சுன்னா தந்தை வந்து அதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு உடனே வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கணும்.
கண்டிப்பா. ம். ஓகே.
மனசு வேதனையா தான் இருக்கு.
ம்.
நன்றி.
நன்றி.